To my channel AKS Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் எஸ்பிஓவில் செகண்ட் டாஸ்க் எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி டியூ டேட் இன்றைக்கி தான். நம்ம ஆஸ் யூஷுவல் மாதிரி SBO லாகின் பண்ணிவிட்டு டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஜ் ஓப்பன் ஆகும். இன்றைக்கி டாஸ்க்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதில் போட்டிருக்காங்க. ஸோ அந்த step 1, step 2, step 3, step 4, step 5, then video இருக்குது. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோ ப்ளே பண்ணி ஃபுல்லாக பார்த்துட்டு அவசரமே பட வேணாம், பார்த்து பொறுமையாக நீங்கள் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகேங்களா? 6 7, அப்புறம் உங்கள் ஸ்டாஃப் ஐடி, உங்கள் name, title, choose type, URL code, then submit. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த டாஸ்க் எப்படி பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். First open Amazon official website or Amazon app. ஓகேங்களா? ஸோ ஆஸ் யூஷுவல் மாதிரி தான், போன டாஸ்க் பண்ண மாதிரி தான் அமேசான் ஆப்பை வெப்சைட்டை நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். இந்த ப்ளஸ் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி இங்கே அமேசான் டைப் பண்ணுங்கள். ஸோ அமேசான், ஸோ அமேசான் இன் வந்துச்சுங்களா? ஸோ அதை shop online at Amazon in இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அமேசான் ப்ராடக்ட்லாம் வந்துடுச்சு. ஸோ அமேசான் ப்ராடக்டில் நம்ம அந்த ரூல்ஸ் என்னென்னா, அமேசான் ப்ராடக்டை நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அது ஃபேஸ்புக்கில் சென்ட் பண்ணுறது தான் நமக்கு டாஸ்க். ஓகேவா? ஸோ இப்போ லாகின் பண்ணியாச்சு, அமேசான் ப்ராடக்ட்குள்ளே வந்துட்டோம். ஸோ ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ எலக்ட்ரானிக் திங்ஸை நான் சூஸ் பண்ணுறேன் வச்சுக்கோங்க. ஸோ இதை ஆடை ரிமூவ் பண்ணிக்கிங்க. ஸோ எலக்ட்ரானிக் திங்ஸ் நிறையா இருக்குது. ஏதோ ஒரு ப்ராடக்ட். ஸோ ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸோட டிஸ்பிளே ஆகும் இல்லையா? ஸோ அந்த ப்ராடக்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்க போகிறோம். ஸோ அந்த ப்ராடக்ட் நேம்லாம் கீழே வந்திருக்கு பாருங்கள். Fire fort snap smart watch, selfie camera, 4G, அந்த அதோட என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்ன்றது டீட்டெயில்ஸ் கீழே இருக்குது. இதை அப்படியே நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்.
ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம அமேசான் ப்ராடக்ட்டுக்குள்ளே, அமேசான் வெப்சைட்டுக்குள்ளே வந்தாச்சு. ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணியாச்சு, ப்ராடக்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ்புக்கில் இந்த ப்ராடக்ட்டை ஷேர் பண்ண போகிறோம். ஸோ ஃபேஸ்புக்கில் வந்துட்டு ரைட் சம்திங் ஹியர்னு இருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணுங்க. ஸோ ஃபேஸ்புக்குள்ளே வந்தாச்சு. நம்ம அந்த ப்ராடக்ட்டை என்ன அவங்க டைட்டில் கொடுத்துருக்கோம், what on your mind, அதில் நம்ம டைட்டிலை டைப் பண்ணணும். நம்ம என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணோமோ அந்த டைட்டில் நீங்கள் அங்கேயும் போய் நீங்கள் அதை டைட்டில் காப்பி பண்ணிட்டு வரலாம் வாங்க. ஸோ இங்கே கீழே இருக்க பாருங்களா, ஸோ அதை அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு காப்பின்னு வரும். ஸோ ஒரு ஒரு மொபைல்லையும் ஸ்லோவாக இருக்குது. இப்படி அந்த லைட்டாக அப்படி மூவ்மெண்ட் பண்ணுங்க. வாட்ச் ஸ்னாப் வாட்ச் முடியட்டு. ஸோ அதை காப்பி பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து இங்கே பேஸ்ட் பண்ணி இப்படி லுக் லைக் வெரி பியூட்டிஃபுல்னு அப்படின்னு எதுன்னு ஒன்று அந்த டாப் என்ன ப்ராடக்ட்டோ அந்த ப்ராடக்ட்டோட டைட்டிலை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ அதை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு அது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் ஓனாக டைப் பண்ணிவிட்டு ஃபோட்டோ வீடியோ இருக்கு இல்லையா, ஸோ அதுக்குள்ளே போங்க. ஸோ நம்ம எடுத்து வச்ச ஸ்க்ரீன்ஷாட்டிங் வரும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வந்துச்சா? Next share. So ஒரு ஒன்றுக்கும் ஒரு ஒரு மாடலில் வரும். இப்போ எனக்கு நெக்ஸ்ட்டு ஷேர்னு வருது, சிலவங்களுக்கு போஸ்ட்டும் டைரெக்டாகவே வரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஃபேஸ்புக்கில் போஸ்ட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இந்த லிங்க்கை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம SBO அந்த டைட்டில் கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கே URLல பேஸ்ட் பண்ணணும். எப்படி எடுப்பீங்கன்னா, இப்போ நம்ம போஸ்ட் பண்ணிட்ட பிறகு அந்த 3 லைன்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த 3 லைன் சூஸ் பண்ணி காப்பி லிங்க்குன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ண. ஸோ லிங்க் காப்பீடு. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம பேஜுக்கு வந்து இங்கே தான் நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். டைட்டில் என்ன நமக்கு? ஃபேஸ்புக்கு.
ஃபேஸ்புக் சூஸ் டைப்பும் ஃபேஸ்புக்கு தான். இப்போ இந்த யூஆர்எல்லை லாங் ப்ரெஸ் பண்ணணும். இப்போ அங்கே அந்த காப்பி பண்ணிட்டோம்ல ஷேரிங்கை, இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட்டுன்னு கொடு. பேஸ்ட் கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்க வேண்டியதான். ஸோ லாங் டைம் நம்ம எடுத்துக்கிட்டதுனால அது சிஎஸ்ஆர் டோக்கன் மிஸ் மேட்ச்னு காட்டுது. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ரிஃப்ரெஷ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டாஸ்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் 3 டேஸ்க்கு அப்புறம் தான் நம்ம டாஸ்க்கு. ஸோ இப்போ புரிஞ்சுதுங்களா? சிஎஸ்ஆர் டோக்கன் மிஸ் மேட்ச்னால் நமக்கு நெட்வொர்க் இஷ்யூவு. ஸோ அதனால் நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதே நம்ம QRL paste பண்ணிட்டீங்கன்னா போதும். பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா டாஸ்க் கம்ப்ளீட்டட். ஓகே, ஸோ இப்போ போய் நம்ம டேஷ்போர்டில் நமக்கு அமௌண்ட் ஏறி இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ 15 ருபீஸ் ஏறி இருக்குது. So that's all friends. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். பாய் உங்கள் ஏகேஎஸ்.